To Twins Mas Kitchen. இன்றைக்கி ஈஸியாக பாஸ்மதி mutton biriyani எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு கிலோ அளவு இன்றைக்கி செய்ய போகிறோம். அது முக்கால் கிலோ கறி எடுத்திருக்கேன். இப்போ அகலமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அடுப்பை ஆன் பண்ணிக்கிடுவோம். இப்போ நூற்றம்பது மில்லி அளவு ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்குவோம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இதோட ஒரு இருபத்தஞ்சி மில்லி நெய் சேர்த்துக்குவோம். நூறு நெய் வாங்கியிருக்கேன், மீத நெய்யை வச்சுக்குவோம். இப்போ எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு பட்டைத்துண்டு, ஒரு நாலு ஏலக்காய், கொஞ்சோண்டு சீரகம், மூணு கிராம்பு இதோட போட்டுக்கிறேன். இது நல்லா பொரியட்டும். ஏலக்காய் பொரிஞ்சிருச்சு. இப்போ கால் கிலோ அளவு பெரிய வெங்காயத்தை இப்படி நறுக்கி வச்சுருக்கேன் நீல வாக்கில். இதை இதோட சேர்த்துக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த மட்டன் பிரியாணிக்கு ஒரு அஞ்சு பச்சை மிளகா, நல்லா பழமாக பெரிய தக்காளியாக ஒரு அஞ்சு தக்காளி, புதினா ஒரு கைப்பிடி, மல்லி ஒரு கைப்பிடி, இதெல்லாம் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு வந்துடுவோம். தக்காளி, பச்சை மிளகா, மல்லி, புதினாவை இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்குவோம். இதை அப்படியே அப்பப்போ கிண்டி விட்டுக்குருவோம். இது நல்லா ப்ரௌனிஸாக வேகணும். ஒரு டம்ளர் அளவு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு நூற்றம்பது மில்லி இருக்கும். ஐம்பது இஞ்சி, ஐம்பது பூண்டு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழம் நறுக்கி வச்சுருக்கேன். மட்டன் எடுத்து அதை ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து ஒரு நாலு விசில் விட்டு வேக வச்சு இறக்கி வச்சுருக்கேன். இது நல்லா கறி நல்லா நைஸாக வெந்திருக்கு. இதை கடைசியாக சேர்த்துக்குவோம். நான் இன்றைக்கி இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இது ஒரு கிலோ அளவு. இந்த கப்பால் மூணு கப் அளவு இருக்குது. இந்த மாதிரி அளந்துருக்கேன். இந்த மாதிரி மூணு கப்பு அளந்து இதில் போட்டிருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு ரெண்டு தடவை கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்குவோம். இந்த மாதிரி ரெண்டு தடவை களைஞ்சி நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சிடணும். இது ஒரு அரை மணி நேரம் அளவு நல்லா ஊறட்டும். வெங்காயம் பாதி அளவு வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். வதக்கி விடுவோம். இது ஒரு பத்து நிமிஷம் அளவு வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வெந்துருச்சு. இந்த மாதிரி வெங்காயம் நல்லா வதங்கணும்.
இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். ஏன்னா நம்ம கறியிலையும் மிளகாத்தூள் போட்டு வேக வச்சுருக்கோம், அதனால் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்குவோம். இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்குவோம். ஒரு பாதி அளவு எடுத்து சேர்த்துருக்கேன். ஐம்பது இஞ்சி ஐம்பது பூண்டில் பாதி அளவு எடுத்து சேர்த்துருக்கேன். பாதி வந்து கறியில் போட்டு வேக வச்சுட்டேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்து வறுத்து அரைச்ச பிரியாணி பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்ச ஒரு டம்ளர் தயிரை இதோட சேர்த்துக்கிறேன். அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கிறேன். மல்லி, புதினா, நாலு பச்சை மிளகா சேர்த்ததையும் இதோட சேர்த்துக்கிறேன். அரைச்சதை எல்லாம் சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி விட்டுருவோம். நல்லா சேர்ந்து கொதிக்கட்டும். இது சேர்ந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு மேலே வருது. இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கிடுவோம். இப்போ இந்த கப்பால் மூணு கப் அளவு அரிசி ரைஸ் எடுத்திருக்கேன். அதனால் இதில் வந்து ஒன்றுக்கு ஒன்றே கால்னு சொல்லி மூணே முக்கால் அளவு தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ இது வந்து கறியில் உள்ள தண்ணியை வந்து வடித்து எடுத்திருக்கேன். இது ஒரு ஒரு கப்பு இருக்குது. ஒன்று, ரெண்டு, மூணு, மூணு கப்புக்கு ஒரு முக்கால் கப்பு, மூணே முக்கால் கப்பு தண்ணி சேர்த்துட்டேன். சேர்த்து இதை நல்லா அப்படியே கலக்கி விடணும். கலக்கி விட்டு ஒரு லெமனை நறுக்கி வச்சுருக்கேன். விதை இல்லாமல் நறுக்கிட்டு இதை நல்லா இப்படி புழிஞ்சு விட்டுறணும். ரைஸ் சேர்த்து உப்பு சேர்த்துக்குவோம். இது கொதிக்கட்டும். மூடி வச்சு மூடிடுவோம். இது நல்லா மலமலன்னு கொதிக்கட்டும். அப்புறம் நம்ம ரைஸை சேர்த்துக்குவோம். இப்போ திறந்து பார்ப்போம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பை சிம் பண்ணிக்கிட்டு நம்ம ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ் எடுத்து இதோட சேர்த்துக்கணும். தண்ணி இல்லாமல் வடித்து சேர்த்துக்கணும். ரைஸை இதோட சேர்த்தாச்சு. இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவு கல் உப்பு இதில் சேர்த்துக்குவோம்.
ஏன்னா நம்ம கறியில் வேறு உப்பு போட்டிருக்கோம், அதனால் ரெண்டு ஸ்பூன் போதும். இப்போ நம்ம இதை ஒரு கிளறி கிளறி விட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்குவோம். உப்பு ஒரு கல் சுருக்குன்னு இருக்கணும், புளியும் கரெக்டாக இருக்கணும். லெமன் ஊற்றிருக்கோம்ல அந்த புளிப்பு. இப்போ ஒரு கிண்டு கிண்டி விட்டால் போதும், ரொம்ப போட்டு கிண்டுனோம்னா உடஞ்சிரும். இப்போ இதை நம்ம டேஸ்ட் பண்ணிக்குவோம். உப்பு புளிப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ மூடி போட்டு மூடிடுவோம். அடுப்பை ஹையில் வச்சுருவோம். இது கொதிக்கட்டும். இப்போ பத்து நிமிஷமாச்சு, ஆவிலாம் வெளியில் வருது. இப்போ திறந்து பார்ப்போம். இப்போ சோறும் தண்ணியும் ஒரே லெவலாக வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்ச மட்டனை இதோட சேர்த்துக்குவோம். நான் மட்டன் நல்லா வெந்துருச்சு, அதனால் இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு ஒரு பெரட்டி பெரட்டி விடுவோம். ரொம்ப பெரட்டக்கூடாது, லேசாக ஒரு ஒரே ஒரு பெரட்டு பெரட்டி தம் விட்டுருவோம். தோசைக்கல்ல வச்சு அடுப்பை ஹையில் வச்சு இது மேலே இந்த சட்டியை தூக்கி வச்சுருவோம். இப்போ இதில் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும், ஏன்னா தோசைக்கல் வந்து சூடாகணும் நமக்கு. தம் விட்டு அஞ்சு நிமிஷம் ஹையில் வச்சு பத்து நிமிஷம் சிம்மில் இருந்திருக்கு. இப்போ நம்ம திறந்து பார்ப்போம். செம்மையாக தம் ஆயிடுச்சு. இப்போ இப்படி பிரட்டி விடுவோம். சோறு ஒரு சோறு உடையாமல் தம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச நூறு நெய்யில் மிச்ச நெய்யை இதோட சேர்த்துக்குவோம். சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுருவோம். அது உள்ளே கொடுத்து பெரட்டணும், அந்த மாதிரி லேசாக பெரட்டணும். உள்ளே கொடுத்து இப்படி உள்ளே கொடுத்து இப்படி பெரட்டி விடணும். நெய் ஊற்றி அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ உதிரி உதிரியான பாஸ்மதி தம் பிரியாணி ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.